இந்த ஹேர் ஆயிலை வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ஆமாங்க, இந்த ஹேர் ஆயிலை நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். அதுவும் இந்த பாட்டில் வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். வணக்கம், நான் Maheswari Sivabalan. உங்களோட முடியின் வேர்க்கால்களை நல்லா வலிமையாக்கி உங்களுக்கு முடி கொட்டுறதை நிறுத்தி முடியை நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் கொட்டுன முடிகள் எல்லாத்தையுமே நல்லா புது முடிகளை முளைக்க வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் இந்த மயிலிறகு ஹெர்பல் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் வந்து முப்பது மூலிகைகள் சேர்த்து, அதாவது முப்பது பொருட்கள் சேர்த்து, இருபத்தி ஏழு மூலிகைகள், மூணு வகையான எண்ணெய்கள் சேர்த்து பழமையான ஆயுர்வேத முறையில், ஆயுர்வேதத்தின் சரியான முறையில் வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து நான் ரெடி பண்ணுறேன். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுற வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நான் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இதோட இது வந்து வேல்யூ வந்து புரியும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் ஆயில். வாங்கி யூஸ் பண்ணவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹேர் ஆயிலை வந்து நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். யாருக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன், எப்படி ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆமாங்க, ஏன் நான் இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன் அப்படின்னா, புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது வந்து ஒரு லைக் வருது, ஒரு கமெண்ட் வருதுன்னா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு லைக் வரல, கமெண்ட் வரலன்னா ரொம்பவே வந்து கஷ்டமாயிடும். என் யாருக்கும் பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து மனசுடைஞ்சு போகிற மாதிரி ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ஒரு கமெண்ட் வருதுன்னா மறுபடியும் புதுசாக ஒரு உயிர் கிடைச்ச மாதிரி, மறுபடியும் புதுசாக ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம மறுபடியும் திரும்ப ஓடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வந்துடும். அது ரொம்பவே வந்து பூஸ்டாக இருக்கும் அந்த ஒரு லைக், ஒரு கமெண்ட் அப்படின்றது. எனக்கு வந்து நான் வீடியோ போட்டதுலேருந்து எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து, சிஸ்டர் இவங்க தான் அவங்க, மணிமாறன் முத்துலிங்கம் அப்படின்ற ஐடியிலேருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க நான் போட்ட வீடியோ பார்த்து ஹேர் ஆயில்லாம் ரெடி பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களே ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நிறைய வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அவங்க தொடர்ந்து வந்து எனக்கு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்காக தான் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு மறுபடியும் ஒரு எனர்ஜி கொடுத்த அவங்களுக்காக தான் வந்து இந்த ஹேர் ஆயிலை நான் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு கொடுக்க போகிறேன். மணிமாறன் முத்துலிங்கம் அப்படின்றவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோ, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறப்போ எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் இருக்குது இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இந்த ஆயிலை வந்து உங்களுக்காக அனுப்பி வைக்கிறேன். ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. திடீர்னு இந்த ஒரு ஐடியா வந்தது, நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் வந்து இந்த மாதிரி அப்பப்போ சர்ப்ரைஸ் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன் என்னோட சப்ஸ்கிரைபருக்காகவும் என்னோட வியூவர்ஸ். இந்த மாதிரி சர்ப்ரைஸ் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன் என்னோட சப்ஸ்கிரைபருக்காகவும் என்னோட வியூவர்ஸ்க்காகவும். Thank you. Video பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.